இந்துக்களின் போர் கடவுளான கார்த்திகேயன் தோன்றியது மற்றும் சிவபெருமான் ஜோதிர்லிங்கமாக வெளிப்பட்டதை உணர்த்தும் விதமாக கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று சிவ ஆலயங்களில் கோபுர உச்சியில் தீபம் ஏற்றி பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்துக்கள் தங்களது வீடுகளில் மண் விளக்குகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். இதன் மூலம் அனைத்து துன்பங்களும் நீங்கி வாழ்வு தீப ஒளியைப் போல ஒளிமயமாக மாறும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கார்த்திகை மகா தீபம் வரும் பதிமூன்றாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் அகல் விளக்குகளை தயாரிக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. தஞ்சாவூர் கீழவாசல் பகுதியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் மண் விளக்குகளை தயாரிக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். முதலில் மண்பாண்ட தொழிலாளர்கள் வண்டல் மண், செம்மண் மற்றும் களிமண்ணை உலர வைத்து தண்ணீரில் ஊற வைக்கின்றனர். பின்னர் சிறிய உருளையில் வைத்து மிகவும் நேர்த்தியாக அகல் விளக்குகளை வார்த்தெடுக்கின்றனர். இவ்வாறு தயாரிக்கப்படும் அகல் விளக்குகள் சிறிது நேரம் வெயிலில் உலர வைக்கப்பட்டு எரியூட்டப்படுகிறது. இறுதியாக அகல் விளக்குகளுக்கு கண்ணை கவரும் வகையில் வண்ணம் பூசப்பட்டு விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. தஞ்சாவூரில் ஆயிரக்கணக்கான மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்குகளை தயாரித்து வந்த நிலையில் தற்பொழுது அந்த எண்ணிக்கை பாதிக்கும் கீழ் குறைந்துள்ளது. போதிய அளவு வருமானம் கிடைக்காததால் பெரும்பாலான மண்பாண்ட தொழிலாளர்கள் வேறு தொழிலுக்கு மாறிவிட்டனர். காலப்போக்கில் பூஜைகளுக்கு வெள்ளி, செம்பு, பித்தளை போன்ற விளக்குகளை மக்கள் பயன்படுத்தி வருவதால் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளின் தேவை குறைந்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, மண் மற்றும் எரிபொருட்களின் விலை உயர்வு மண்பாண்ட தொழிலாளர்களை மேலும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது.
வருஷத்துக்கு வரம் நம்ம மழையில பாதிக்கிறோம் தான். அது ஒண்ணுமே அது வாடிக்கையாயிடுச்சு. அது அந்த நேரத்தில் உட்காந்துருந்து இந்த நேரத்தில் செய்கிறோம். அது இல்லாமல் இப்போ செய்கிறவங்க குறைஞ்சிட்டோம். ஒரு நூறு குடும்பம் செஞ்சிச்சு, இப்போ ஒரு அஞ்சாறு குடும்பம் தான் செய்யுது. இங்க எல்லாம் வெளி வேலைக்கு போயிட்டாங்க. நாங்கள் இருந்து இருக்கிறாங்க, நம்ம இதை விட்டுறக்கூடாது, பாரம்பரியமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சம்பிரதாயம் கிடையாது. மிளகு வந்து நம்மளோட சம்பிரதாயமே கிடையாது. எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றணும், அவ்வளோதான். எண்ணெய் விளக்கு அந்த புது திரி போட்டு புது விளக்குல எண்ணெய் ஊற்றி ஏற்றணும், அதான் பாரம்பரியம். மிளகு அதுனா அவசர உலகம், அது சா- சாத்தியமே கிடையாது. அது குடும்பத்துக்கு நல்லா இருக்காது.
மண் மண்ணு பொருள் கண்டிப்பாக வேணும். அது இல்லாமல் எதுவுமே நடக்காது. பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அது வேணும்.
காலப்போக்கில் அழிந்து வரும் இந்த தொழிலை பாதுகாக்க மண், எரிபொருள் போன்ற பொருட்களை அரசு மானிய விலையில் வழங்க வேண்டும் என்பதே மண்பாண்ட தொழிலாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலைமுரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்.